வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயில் பெரிய மலைகள் பார்த்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதத்துலேருந்து ரோப்கார் சேவையை வந்து சிறப்பாக இயங்கி கொண்டு இருக்குங்க. நம்ம வந்து ரோப்கார் சேவையை பற்றி ஏற்கனவே பல காணொலிகளை பார்க்குறோம். அதே மாதிரி மாதந்தோறும் வந்து பராமரிப்பு பணிகளுக்காக ரோப்கார் சேவை நிறுத்துகிற தேதியை முதற்கொண்டு நம்ம சேனலில் வந்து நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோங்க. நிறைய பேர் வந்து ரோப்கார்னு வந்து லைவ் ஒரு அப்டேட் ஒன்று போடுங்க, நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. தற்போது இப்போதைக்கு எவ்வளோ கூட்டம் வராங்க அப்படியே ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஏன்னா அதிக அளவுக்கு பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்தில் இருந்தும் பல்வேறு வெளி மாவட்டங்கள்லேருந்தும் அதிக தொலைவுலேருந்து காரு அந்த மாதிரி வச்சுக்கின்னு வராங்க, ரயில் மூலம் வராங்க. அவங்களுக்காக நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா 11/5/2024 சனிக்கிழமை அன்று காலை வந்து நேரடி கள நிலவரம் தெரிஞ்சு கொள்வதற்காக நான் ரோப்கார் நிலையம் சென்று இருந்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரோப்கார் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியில் படி கீழே வந்து மலைக்கு போகிறதுக்கு தனியாகவும் மலையிலேருந்து கீழே வர்றதுக்கு தனியாகவும் டிக்கெட் வந்து தர்றதா இதுக்கு மின் காணொலியில் நான் சொல்லியிருந்தேங்க. 50 50 ரூபா டிக்கெட்டு. மலை மேலேருந்து ரிட்டன் இறங்குறவங்க விருப்பம் ரிட்டன் ரோப்காரில் தான் இறங்க போகிறோன்னா நீங்கள் தனியாக அங்கே டிக்கெட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அப்டேட் போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ டைம்லாம் வந்து நிறைய சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. முன்ன வந்து 8:30க்கு ஓப்பனிங் இருந்துச்சுங்க ரோப் காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:45, காலை 7:45க்கு ரோப் கார் வந்து சேவை தொடங்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதிய உணவு இடைவேளை பார்த்தீங்கன்னா மதியம் 12:45லேருந்து 1:45 வரை, அதாவது ஒரு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா உணவு மற்றும் பராமரிப்புக்கான ஒரு இடைவெளி விடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலைக்கு கீழேந்து மலைக்கு போகிறதுக்கான வந்து க்ளோசிங் டைம் வந்து 3:45ங்க. அந்த 3:45க்கு முன்னாடி வரவங்கள மட்டும்தான் மலைக்கு அனுப்புவாங்களாங்க. அதுக்கு மேற்பட்டு மலைக்கு யாரையும் அனுப்ப மாட்டாங்களாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலையிலேருந்து கீழே இறங்குறவங்க பார்த்தீங்கன்னா மாலை 4:45ஓட சரிங்க. அதுக்கப்புறம் வந்து யாருமே வந்து கீழே இறங்கிறதுக்கு அனுமதி கிடையாதுங்க. ரோப்கார் சேவை 4:45ஓடு நிறுத்திடுறாங்க. இது வந்து இதை லேட்டஸ்ட் அப்டேட்டுங்க. இதை வந்து நான் இப்போ சொன்ன டைமும் வந்து இங்கே டைம் டேபிளாகவே போட்டுக்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து அதிகபட்சம் 1000 பயணிகளுக்கு மேலே இயக்க மாட்டாங்களாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ஞாயிறில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாக காணப்படுதுங்க. ஆனால் இன்றைக்கி நான் போன சனிக்கிழமையே காலையில் பார்த்தீங்கன்னா 7 மணி, ஒரு 7 மணி இருக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 600-700 பேர் இருந்தாங்க. நீங்களும் நேரடியாக பார்ப்பீங்க. இதுவே ஒர்க்கிங் டேல இப்போ ஓரளவுக்கு காலியாக இருக்குதுங்க, பரவாயில்லைங்க. ஆனால் வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேயில் வந்து மாலை வரைக்கும் ஓரளவுக்கு ரோப்கார் சேவை கூட்டம் குறைவாக தாங்க இருக்குது. இப்போது பக்தர்களோட கருத்து கேட்கலாம். எத்தனை மணிக்கு வந்தீங்க?
7:30.
எந்த ஊர்?
சென்னை.
சென்னையிலேருந்து வந்துக்கிறீங்களா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க?
Hour half an hour.
Half an hour இருக்கும். Thanks. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நகிரிலேருந்து வரோங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் மார்னிங் 7 o'clock வந்தோம். 7 மணிங்க.
இப்போ எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க?
ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம்.
ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணீங்க. சரிண்ணா. அண்ணா, நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நான் பெங்களூர்.
எத்தனை மணிக்கு வந்தீங்க ரோப்கார் நிலையம்?
நாங்கள் 7 மணி வந்தோம்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க?
என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
Half an hour. இங்கே ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. நீட்டாக
இங்கே உங்களுக்கு ஸ்டாஃப்லாம் நல்லா ஒத்துழைக்கிறாங்களா? பாத்ரூம் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குங்களா? நன்றிண்ணா. நன்றிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி 11/5/2024 சனிக்கிழமை. ஆனால் கொஞ்சம் ஆச்சரியப்படுற விஷயமா கூட்டம் ஓரளவுக்கு குறைவாக தாங்க காணப்பட்டுச்சு. பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் பக்தர்கள் வந்து கூடிய விரைவாக வந்து சாமி தரிசனம் செய்ய முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. நானும் மலை மேலே சென்று சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்தேங்க. இங்கே டைம் டேபிளை வந்து அட்டவணைப்படுத்தி இருக்கிறாங்க. உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துக்கிறேன், மெசேஜ் பண்ணுங்கள். மேலும் கோவில் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களும் சொல்லுவாங்க. மறக்காமல் இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ.